அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா விபராத்து ஜட்டல் பி எல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீடியா கான்ஃபரன்ஸின் நிகழ்வு இப்பொழுது நம்ம ஆரம்பிக்கின்றோம் முதலாவதாக கிராத் நிகழ்ச்சியுடன் நிகழ்ச்சி ஆரம்பிப்போம் அதற்காக கிராத்துவதற்காக நண்பன் தன்சில் அவர்களை அழைக்கின்றேன் அலைக்கும் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹித் நிகழ்வின் அடுத்ததாக ஜட்டல்பிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீடியா கான்ஃபரன்ஸுக்கான உத்தியோகபூர்வமாக அழைக்கப்பட்ட உங்கள் அனைவருக்கும் சமூகம் அளித்த அனைவருக்கும் நன்றி நிகழ்வை ஆரம்பிப்பதற்காக எமது கல்லூரி அதிபர் முதல்வர் ஜாபீர் சார் அவர்களை உரையாற்றுமாறு வேண்டுகின்றேன் அலாமலை வர தலைவர் கத்தகு இந்த நிகழ்வுக்கு சமூகம் தந்திருக்கின்ற பாடசாலையின் பழைய மாணவர்கள் அமைப்பினை பிணைத்துவம் செய்திருக்கின்ற அனைத்து மாணவ சகோதரர்களையும் இந்த நிகழ்வினை ஒழுங்கமைத்து இந்த வருடத்தில் நடைபெறவுள்ள லெஜெண்ட்ஸ் ஜைரியன் லெஜெண்ட்ஸ் ப்ரீமியர் லீக் ஜட்டல் பியல் அந்த நிகழ்வுக்கு இந்த வருடம் அதனை பொறுப்பேற்று நடாத்துவதற்காக அதை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஜைரியன் நைன்டி த்ரீ நைன்டி ஃபைவ் நைன்டி டூ நைன்டி ஃபைவ் குழுமினரையும் ஒழித்தவனாக அனைவருக்கும் அலாம் வலைக்கம் வரமத்தி வரகாத்தகு உண்மையிலே எங்களது பாடசாலையில் தொடர்ச்சியாக ஜைரியன் ப்ரீமியர் லீக் என்ற அடிப்படையில் செட்டில் சர்பியல் ஒரு சீசன் த்ரீ வரை நாங்கள் இருக்கின்றோம் அதனை தொடர்ந்து தற்போது எதிர்வரும் காலங்களில் சீசன் போவை நடாத்த இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய இந்த பாடசாலையின் தற்போது ஆக்டிவாக இருக்கக்கூடிய பழைய மாணவர்களில் குறிப்பாக சிரேஷ்டமான பிரிவை சேர்ந்த மாணவர்களால் ஏற்கனவே ஜைரியன் லெஜண்ட் ப்ரீமியர் லீக்னு சொல்லி ஒரு சீசனை இருந்தார்கள் அதன் அடுத்த கட்டமாக ஏற்கனவே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அணியினரை எடுத்து செலக்ட் பண்ணி செய்திருந்தோம் தற்போது சீனியர் கேட்டகரியில் உள்ள எட்டு அணியினர்களை உள்ளடக்கியதான ஒரு ப்ரீமியர் லீக்கை நாங்கள் இங்கு நடத்துகின்றோம் இது ஏன் காரணம் என்றால் எங்களுக்கு அந்த ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு டீமோடு நாங்கள் மோதுற நேரத்தில் சீனியர் கேட்டகரியில் இருக்கிற ஆக்களுக்கும் நாங்கள் ஏதாவது ஒரு அடிப்படையில் ஒரு ஒரு கேடயம் ஒரு கிண்ணம் பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் கடந்த காலத்தில் இருந்ததை மூன்று பிரிவுகளாக நாங்கள் நடாத்தியிருந்தோம் அது எங்களுக்கு ஒரு ஆன ஒரு அமைப்பாக இருந்தது காரணம் அதை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிய விதத்தில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு அடிப்படையில் ஒரு கிண்ணத்தை சுவீகரிக்கக்கூடிய வாய்ப்பை கிட்டியிருந்தது இருப்பினும் கூட தற்போது எங்களுடைய இந்த பழைய மாணவர்கள் பிரிவில் இந்த சீனியர் லெவலில் இருக்கக்கூடிய லெஜண்டரி அந்த ஸ்தானத்துக்குள்ளே வரக்கூடிய எட்டு குழுமினர்கள் இதில் பங்கேற்றிருக்கின்றார்கள் எனவே அவர்களை கொண்டு நாங்கள் இருக்கின்ற குறிப்பாக ஜைரீன் நைன்டி தொடக்கம் நைன்டி ஃபைவ் நைன்டி செவன் ஓ வரைக்குமாக எட்டு அணியினர்களை உள்ளடக்கியதாக ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்வை இன்ஷால்லா நாங்கள் எதிர்வருகின்ற ஜூலை மாதம் பத்தொன்பதாம் இருபதாம் தேதிகளில் நடாத்த காத்திருக்கின்றோம் இது பாடசாலையினுடைய கற்றல் கற்பித்தலுக்கோ பாடசாலையினுடைய அன்றாட செயற்பாடுகளுக்கு எந்த அடிப்படையிலும் எந்த விதமான ஒரு தடங்கலும் இன்றி இதை நாங்கள் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் அது தொடர்பாக எங்களுடைய பாடசாலையினுடைய முகாமையோடும் அதே போல் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் போன்ற அமைப்பினரோடு நாங்கள் பேசி இது சம்பந்தமான அவர்களுடைய இணக்கத்தையும் பெற்றிருக்கின்றோம் அந்த அடிப்படையில் இந்த அணியினர்களை நாங்கள் இவ்வாறு தொடர்ச்சியாக பாடசாலையின் பழைய மாணவர்களை பாடசாலையோடு இணைந்திருப்பதற்காக நாங்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த நிகழ்வினூடாக ஏதோ ஒரு அடிப்படையில் இவர்களால் பாடசாலை ஒரு நன்மை பெறும் என்ற அடிப்படையில் இந்த சுற்று போட்டி நடத்துகின்ற இந்த போட்டியாளர்களும் இதனுடைய இந்த வருடத்துக்காக இதனை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கின்ற நைன்டி டூ நைன்டி ஃபைவ் பேட்ச் சேர்ந்த இந்த அணியினர்கள் அதற்கான பாடசாலைக்கு தேவையான ஏதாவது ஒரு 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 ப்ரொஜெக்டை இவர்கள் செய்து தர காத்திருக்கின்றார்கள் இன்ஷால்லா அந்த விடயத்தை பாடசாலைக்கு ஏதாவது ஒரு நன்மை தரும் என்ற அடிப்படையில் நாங்கள் இதனை இவர்களுக்கு இந்த தடவை நடாத்துவதற்காக அனுமதித்திருக்கின்றோம் எனவே இவர்களுடைய இந்த நிகழ்வு சிறப்பாக நடந்து அவர்களும் சந்தோஷமடைய பாடசாலையும் அவர்கள் மூலமாக திருப்தி பெறக்கூடிய பணிகள் அவர்களால் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இவர்களுக்கு இதை வழங்கியிருக்கின்றோம் எனவே அவர்களது நிகழ்வு மிக சிறப்பாக அமைந்து அவர்கள் பூர்ண வெற்றி வாகையோடு அனைவரும் அந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த பாடசாலையின் கௌரவத்தையும் கீர்த்தியையும் பாதுகாத்து அவர்கள் செயற்பட வேண்டும் என்று அவர்களை வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன் அஸ்லாம் வலைக்கம் வரம்துல்லா இப்போ முதலில் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிகளை எதிர்பார்ப்பேன் இருபத்தி அஞ்சு சீசன் டூ என ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மீடியா கான்பரன்ஸில் கலந்து கொண்ட அனைத்து சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர் அனைவருக்கும் ஆர்கனைசிங் கமிட்டி என்ற சார்பில் லெஜன் நைன்டி ஃபைவ் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் ஷல்லா முதலில் இப்படியான ஒரு நிகழ்ச்சியை நடாத்துவதற்கு எம் அனைவருக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஏற்பாடை செய்து தந்த அல்லாஹ் தாலாவுக்கு முதலில் நன்றி செய்து கொண்டு சில முக்கியமான நன்றி தெரிவிப்புகளை தெரிவித்துக் கொள்கிறேன் முதலாவதாக அதில் சீசன் ஒன் போட்டி தொடரை சிறப்பாக நடாத்தி இப்படியான ஒரு தொடருக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை இட்டு தந்த ஜரிய நைன்டி சிக்ஸ் அணியினருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் பழைய மாணவர்களான எமக்கு இன்றும் பாடசாலை தொடர்பினை ஐக்கியப்படுத்தி நடத்தப்படும் இந்த சுற்றுப்போட்டிக்காக பாடசாலை மைதானம் மற்றும் பௌதிய வளாகங்களை உபயோகிப்பதற்காக அனுமதி தந்த கல்முனை சாய்ரா கல்லூரி தேசிய பாடசாலையின் அதிபர் மற்றும் நிர்வாகத்திற்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் பழைய மாணவராகவும் இந்த சுற்றுப்போட்டி தொடரின் ஒரு வீரராகவும் இருக்கும் எங்கள் அதிபருக்கு விசேடமான ஒரு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் அத்துடன் ஜட்டல்பியல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டித் தொடரில் பங்கு பெற்ற ஆர்வம் காட்டிய அனைத்து அணிகளுக்கும் மற்றும் வீரர்களுக்கும் அணி நிர்வாகத்தினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆர்கனைசிங் கமிட்டி என்ற வகையில் சர்சி கே தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஐந்து குழுமத்தினருக்கும் அதன் கிரிக்கெட் அணியான லெஜண்ட் நைன்டி டூ நைன்டி ஃபைவ் அணியினருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அடுத்ததாக விசேடமாக இந்த சுற்றுப்போட்டிக்கு ஸ்பான்சர்ஷிப்பாக கலந்து கொண்ட ஸ்பான்சர்களை நாங்கள் ஞாபகப்படுத்தி கொள்ளணும் துராதிஷாசியமாக அவர்களுக்கு இன்று சமூகம் அளிக்க முடியாமல் போயிருந்தது இருந்தும் அவர்களை ஞாபகப்படுத்தி அவர்களுக்கான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வருகின்றேன் ஜட்ரல் பிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான டைட்டில் ஸ்பான்சராக எலவேட்ட இன்ஜினியர்ஸ் என்டர்பிரைசஸ் குழுமம் முன்வந்துள்ளது அதன் நிர்வாகத் தலைவர் மேனேஜிங் டிரெக்டர் மிஸ்டர் நாசர் அவர்களுக்கும் அந்த நிறுவனத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றும் கோ ஆ டூ சிஸ்டம் அதன் மேனேஜிங் டிரெக்டராக மிஸ்டர் வாஜித் அவர்கள் அவர்களுக்கும் அவர்கள் நிறுவனத்தின் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அசோசியேட்டட் பார்ட்னர்ஸாக விசா அட்வைஸ் அதன் மேனேஜிங் டிரெக்டர் மிஸ்டர் நியாஸ் அவர்களுக்கும் அவர்கள் நிறுவனத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் இவர்கள் அனைவரும் கல்மை ஜாய்ரா கல்லூரியின் பழைய மாணவர்கள் மற்றும் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஐந்து பேட்ச் பேட்சை சேர்ந்த மாணவர்களாவார்கள் மற்றும் இதில் சோசியல் ஸ்பான்சர்ஸாக நீல்மா நீலம் பிராண்ட் சோகம் ஆபி ஜுவல்லரி ஜலேய மினரல் வாட்டர் லங்கா கோலா மற்றும் மொடர்ன் சோலர்ஸ் ஆகிய நிறுவனங்கள் இதில் இணைந்து கொண்டிருக்கின்றன அவர்களின் நிறுவன தலைவர்களுக்கும் மற்றும் ஊழியர்கள் அனைவருக்கும் சர்ச்சைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஓபிஎல் சர்ச்சைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்கனைசேஷன் கமிட்டி சார்பாக அவர்கள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இதில் வேறு ஏதேனும் யாரேனும் தவறு தவறுபட்டிருந்தால் நன்றி சொல்வதற்கு அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் மற்றும் இன்றைய நிகழ்வில் முக்கியமாக கலந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வை சர்வதேச ரீதியாக ஒளிபரப்பு கொண்டிருக்கும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் அனைவருக்கும் ஊடகத்தினருக்கும் எங்களது டிஎம் டிஎம் நியூஸ் மற்றும் தாருசலாம் நியூஸ் போன்ற மீடியா நிறுவனங்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அடுத்த நிகழ்வாக இந்த டூர்னமெண்ட் பற்றிய சில விழிப்புணர்களை ஏற்படுத்துவதற்காக தூர்னமெண்டில் தரப்பட்டுள்ள விதிமுறைகளின் அது சம்பந்தமான சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இது கல்முதாயிர கல்லூரியின் பழைய மாணவர்களின் ஒரு கலாச்சார நிகழ்வாகவே நாம் இதை ஏற்பாடு செய்கின்றோம் இதற்கு முதலும் அவ்வாறே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது இனி வரும் காலங்களிலும் அது ஒரு கலாச்சார நிகழ்வாகவே ஏற்பாடு செய்யும் இந்த போட்டித் முழுவதுமாக பாடசாலை மைதானத்திலே ஏற்பாடு செய்யப்படுகின்றது எனவே தனிப்பட்ட ஒழுக்க விதிமியங்களை பேணுவது போல் பாடசாலைக்கான அனைத்து விழுமியங்களையும் மற்றும் சட்ட திட்டங்களையும் கடைபிடிப்பது பின்பற்றுவது நம் அனைவரினதும் கடமையாக எதிர்பார்க்கப்படுகின்றது அதேபோல் பாடசாலை சொத்துக்களை பாதுகாப்பதும் தூய்மையாக வைத்துக்கொள்வதும் ஒவ்வொரு அணிகளினதும் கட்டாய கடமையாகும் மேற்குறிப்பிட்ட விடயங்களில் உளுக்காற்று நடவடிக்கைகளும் தீர்மானிக்கப்படும் எனவே பாடசாலைக்கான முன்னுரிமையை வழங்கி எமது செட்டல் எல் ரெண்டாயிரத்தி ஐ இருபத்தைந்து தூணம் அண்டை நம்ம நடத்துவதற்காக உங்களிடம் வேண்டுகின்றேன் மேற்கு நான் இனி குறிப்பிடப்பட இருக்கின்ற அனைத்து விஷயங்களும் ரூல்ஸ் புக் என தயாரிக்கப்பட்டு சென்ற வருடம் சீசன் ஒன் தயாரிக்கப்பட்ட இந்த ரூல்ஸ் புக் சில சில மாற்றங்களுடன் இப்பொழுது உங்களுடைய வாட்ஸ்அப்பில் தந்திருக்கும் அதை கொண்டு அதில் இருக்கிற சில சமரியான விஷயங்களை மட்டும் நான் இங்கே வருகின்றோம் இந்த சீசனை கிரிக்கெட் அணியான லெஜண்ட் நைன்டி ஃபைவ் ஏற்பாடு செய்கின்றது போட்டி தொடருக்கான சிறந்த ஏற்பாட்டு குழு ஒன்றை நாம் ஏற்படுத்தி சகல விடயங்களையும் சிறப்பாக சிறப்பாக செய்து வருகின்றோம் இந்த கொமிட்டியானது ஓபிஎல் ஓலெவல் பிரீமியர் லீக் என்ற தொடரை மூன்று வருடமாக நடத்தி சிறந்த அனுபவமிக்க ஒரு அணியாக இருப்பதனால் நாங்கள் நேர்மையானதாகவும் துல்லியமானதாகவும் டூர்னமெண்ட் கொமிட்டி ரெஃப்ரீஸ் அண்ட் அம்பையர் பேனல்ஸ் ஆகியவற்றை ஏற்பாடு செய்துள்ளோம் இந்த டூர்னமெண்ட் மட்டுப்படுத்தப்பட்ட பத்து ஓவர் போட்டிகளாக நடைபெறும் அது தொடர்பாக உங்களுக்கு ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம் ரூல்ஸ் புத்தகத்திலும் அது சம்பந்தமாக தெளிவுபடுத்திருக்கின்றோம் இது இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு பேட்ச் ஆர்டர் படி இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அதிலிருந்து இரண்டு அணிகள் செமிஃபைனல் தெரிவு செய்யப்பட்டு அதிலிருந்து இறுதிப் போட்டிக்கான அணி தெரிவு செய்யப்படும் மூன்றாவது அணிக்கான ஒரு தெரிவும் இந்த முறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது செகண்ட் ரன்ஸ் ஆப் அதற்கான இடம் வழங்கப்பட்டு அந்த போட்டி நடைபெற்று அதற்கான தெரிவுகளும் மேற்கொள்ளப்படும் போட்டிகள் நேரே நேர காலத்தை கவனத்தில் கொண்டு நான்கு இனிஸ்கள் ஒரே தடவையில் நடைபெறும் அதாவது ஒரு போட்டி நடந்து கொ நடந்து முடிந்தவுடன் அடுத்த போட்டி ஆரம்பமாகும் அதனால் அந்த நேரம் வீண் விரயம் தடுப்பதற்காகவும் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அதனால் அந்த நேர வீண்விரயம் ஆவதையிலிருந்து அனைவரும் உங்கள் ஒத்துழைப்பை தருமாறு வேண்டிக் ஜட்டல்பியல் போட்டித் தொடரில் பங்கு அணிகளின் மற்றும் வீரர்களின் தகுதி தொடர்பான முழுமையான விடயங்கள் ஜட்டல்பியல் ரூல்ஸ் புக்கில் தெளிவாக தரப்பட்டுள்ளது எனவே குறித்த விதிகள் மீறப்படும் போது அதற்கான உடனடி உள்காட்டு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்படும் மற்றும் ஐசிசியின் விதிகள் அனைத்தும் இங்கே பின்பற்றப்படும் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றோம் பவர் பிளே முறையில் போட்டிகள் நடைபெறும் அதற்காக ரூல்ஸ் புக்கில் திருத்தப்பட்டுள்ளது இந்த போட்டி சுவாரஸ்யத்தை அதிகரிப்பதற்காக சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அத்துடன் போட்டித்தொடரை மிக அழகான முறையில் அமைக்க வேண்டிய கட்டாயம் அனைத்து அணிகளுக்கும் உள்ளது அதற்காக சகல அணிகளும் தத்தமது அணிக்கான ஒருமித்த சீருடையில் ஜேர்சி யூனிஃபார்ம் மற்றும் பங்குபற்ற முடியும் மேலும் ஒரு விளையாட்டு வீரராக அதற்கான ஏனைய சப்பாத்து அணிவது மற்றும் ஒழுக்கமான உடைகளுடன் பயணிப்பது ஜாய்ராவின் பழைய மாணவர்களுக்கான ஒரு சிறப்பான அம்சமாக நாம் கருதுகின்றோம் எனவே உங்களுடைய ஜேர்சி மற்றும் ஒரு விளையாட்டு வீரருக்கான சகல வசதிகளுடன் மைதானத்தில் பங்கு பெற்றுமாறு வேண்டிக் கொள்கின்றோம் போட்டி தொடர்பு போட்டி தொடர்பான விடயங்கள் தொடர்பு கொள்ளுதல் முறையிடுதல் ஆகியவற்றை குறித்த அணித்தலைவர் அல்லது முகாமையாளையினால் மட்டுமே மேற்கொள்ளப்பட முடியும் ஏனென்றால் ஒரு டீமில் இருக்கிற மற்ற மெம்பர்ஸ் எல்லா விஷயங்களுக்கும் அவங்களே வந்து வினாவது தேவையாற்ற சில விஷயங்களை ஏற்படுத்தவும் ஏற்படுத்தும் ஏற்படுத்தியும் இருக்கிறது அதனால் குறித்த அணியின் முகாமையாளர் அல்லது அணி தலைவர் மட்டும் ஏதேனும் உங்களுக்கு சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தால் அது தொடர்பாக ஆர்கனைசிங் கமிட்டியோடு வந்து கதைக்கலாம் மற்றும் அது தொடர்பான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள முடியும் தேவையற்ற ஒழுக்க மீறலுக்காக இந்த நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்துள்ளோம் இவற்றை தாண்டிய செயற்பாடுகளை அந்தந்த அணிகளின் முகாமையாளர்கள் முகாமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் எக்காரணம் கொண்டும் வீண் விரயமான செயல்களில் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டாம் டைம் மேனேஜ்மெண்ட் இதனை இந்த போட்டித் தொடரில் பெற்றும் சகல அணிகளும் ஒத்துழைப்பின் மூலமே மேற்கொள்ள முடியும் உங்கள் அனைவரினது ஒத்துழைப்பு ஒத்துழைப்புகள் சரியாக கிடைத்தால் பேட் லைட் போன்ற தருணங்கள் வராமல் பாதுகாத்து எமது சுற்று போட்டித் தொடரை முழுமைப்படுத்த முடியும் என்பதை உங்கள் அனைவரிடமும் தயவாக வேண்டிக் கொள்கின்றேன் எனவே சகல அணியினரும் ரெண்டு நாட்களையும் அதாவது பத்தொன்பது இருபது டூனமெண்ட் நடக்க இரண்டு நாட்களையும் உங்களது அணிக்காக நேரம் ஒதுக்கி அந்த போட்டிகளில் சகலரும் பங்குபற்றி இந்த சுற்றுப்போட்டியை சிறப்பாகவும் திறமையாகவும் செய்து முடிப்பதற்கு உங்கள் அணிகளுக்கும் ஒத்துழைப்பு வழங்கி ஆர்கனைசிங் கமிட்டியான எங்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்கி நல்லொரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவீர்கள் என நாங்கள் நம்புகின்றோம் காலநிலை மாற்றம் அதற்கான வாய்ப்புகள் இன்ஷா அல்லா குறைவாகத்தான் இருக்கின்றது ஆனாலும் காலநிலை மாற்றத்தினால் போட்டிகள் போட்டிகளில் தாக்கம் ஏற்படுமானால் அதற்கான மாற்று விதிகள் அனைத்தும் தெளிவாக ஜெட்பிஎல் ரூல்ஸ் புக்கில் தெளிவாக தரப்பட்டுள்ளது இதற்காக பிரத்யோகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஜட்மனல் அதற்கான துல்லியமான தீர்வினை தந்து இந்த போட்டியில் ஏதேனும் தடங்கள் ஏற்படும் என்றால் அவற்றை பூர்ணப்படுத்தி தருவார்கள் அணித்தலைவர் அல்லது முகாமையாளரினால் போட்டி ஆரம்பமாவதற்கு முன்னர் போட்டியில் பங்குபற்றும் சூப்பர் டுவல் அதாவது அந்த போட்டியில் பங்கு பெற்றிருக்கும் பன்னெண்டு வீரர்களின் நேம் கார்டு கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அந்த பன்னெண்டு பேரை கொண்ட நேம் காட்டில் ஏது மாற்றங்கள் ஏற்படும் என்றால் அதில் பேர் அடங்கப்பட்ட நபர்களை கொண்டுதான் மாற்றங்கள் செய்ய முடியும் இது சம்பந்தமாகவும் நாம் ஏற்கனவே புத்தகத்தில் அறிவித் தெரிந்துள்ளோம் மற்றும் இந்த டூர்னமெண்டில் சாம்பியன் ட்ராஃபி ரனர்ஸ் ஆப் செகண்ட் ரனர்ஸ் ஆப் மேன் ஆஃப் த மேட்ச் மேன் ஆஃப் த சீரீஸ் மேன் ஆஃப் த மேட்ச் லீக் மேட்சஸ் பெஸ்ட் பவுலர் பெஸ்ட் ஃபீல்டர் அண்ட் பெஸ்ட் ஸ்ட்ரைக்கர்ஸ் இவர்களுக்கான கிண்ணங்கள் கேடயங்கள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றன எனவே அனைத்து துறைகளிலும் கேடயங்கள் வழங்கப்பட இருப்பதனால் உங்கள் அணிகளுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என தயவாக கேட்ப கேட்டுக்கொள்வதுடன் அணிகளுக்கான ரீஃப்ரெஷ்மெண்ட் அனைத்தும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது அது ஆர்கனைசிங் கமிட்டியின் பொறுப்பாக இருக்கின்றது இது தவிர மதிய உணவுக்கான பொறுப்பு தத்தமது அணிகளுக்கே பொறுப்புடையதாகும் எனவே அவற்றை வீண்விரையமின்றி காலத்தையும் மீன்வரையமின்றி அவற்றை ஏற்பாடு செய்து கொண்டு நேரத்திற்கு போட்டிக்கு பங்குபற்றுமாறு மிகவும் தாழ்மையிட வேண்டிக் கொள்கின்றோம் ஸோ இது தவிர சில முக்கியமான விஷயங்கள் ஐசிசி ரூல்ஸோட உட்பட்டது மற்றும் டூர்னமெண்ட்டுக்காக நாம் ஏற்படுத்தி கொண்ட சில விதிகள் அனைத்தும் புத்தகத்தில் தரப்பட்டுள்ளது அதில் ஏதும் உங்களுக்கு விளக்கங்கள் தேவையிருந்தால் இன்ஷா அல்லா அதை கேள்வியலாக கேட்கலாம் அதுக்கான பதில்கள் இப்போ ஒன்றுமென்றாலும் தரலாம் அல்லது உங்களுக்கு குரூப்பில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம் அதில் ஏதாவது கேட்க இருந்தாலும் கட் இதுவரை இதுவரை நமக்கு மீடியா அனுசரணை தந்த மீடியா மீ மீடியா அனைவருக்கும் இன்ஷால்லா நன்றி செலுத்தி கொள்கின்றோம் நன்றி மீடியா அனைவர்களுக்கும்